விநாயகர் ஆலயத்தின் முன்றலில் நின்று World.com என்ற இணையதளத்துக்கு என்னுடைய செவியை தருகின்றேன். இது நெதர்லாந்தில் உள்ள மிக பிரசித்தி பெற்ற ஆலயம். ஆகம முறைப்படி மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்ட ஆலயம். ராஜகோபுரத்துடன் சொந்த நிலத்திலேயே எம்பெருமான் வீற்றிருக்கின்ற திருக்கோலம் உண்மையில் எங்கள் எல்லோருக்கும் மெய்சிலிர்க்க வைக்கின்றது. இலங்கையின் போர் அனர்த்தத்தின் போது புலம்பெயர்ந்த தமிழ் மக்களால் முற்று முழுதாக அவர்களுடைய சொந்த உழைப்பிலேயே ஆரம்பிக்கப்பட்ட ஆலயம் இன்று முழுமை பெற்ற ஆலயமாக வளர்ந்திருக்கின்றது. மிக்க மிக்க மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட ஆலயம் சிறுக சிறுக வளர்ந்து இன்று முழுமை பெற்றிருக்கின்றது. இங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த ஆலயத்தை தரிசித்து செல்கின்றார்கள். உண்மையிலேயே எங்களுடைய ஸ்ரீ வரதராஜ செல்வ விநாயகர் பெருமான் யார் எந்த மனக்குறையோடு வந்து வேண்டினாலும் அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுகின்ற அருள்மிகு மூர்த்தியாக விளங்குகின்றார். ஒவ்வொருவரும் தங்களுடைய மனக்குறைகளை இங்கே எம்பெருமானிடம் சொல்லி தங்களுடைய மனக்குறைகள் தீர்வதற்காக வேண்டுதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்று மகோத்சவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மாதம் 8ஆம் தேதி அளவில் மகா கும்பாபிஷேகம் கண்டு மிக சிறப்பான முறையிலே இரண்டாவது ராஜகோபுரம் கட்டப்பட்டு முழுமை பெற்ற ஆகம ஆலயத்தில் இரண்டாவது மகா குடமுழுக்கு நடைபெற்றது. கடந்த 21ஆம் தேதி மகோத்சவத்தை முன்னிட்டு கொடியேற்ற வைபவத்துடன் கூடி இன்று தேர் உற்சவம் நடைபெற இருக்கின்றது. தேர் உற்சவத்துக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகின்றார்கள். பிரான்ஸ், ஜெர்மன், லண்டன் என பல நாடுகளிலும் இருந்து வருகின்றார்கள். நெதர்லாந்தின் பல பாகங்களிலும் இருந்து வருகின்றார்கள். ஆனால் இந்த மகோத்சவ காலத்தின் பகலும் இரவும் இரண்டு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. இந்த உற்சவங்களின் போது ஒவ்வொரு ஊர் மக்களும் சேர்ந்துதான் இந்த திருவிழாக்களை செய்வார்கள். ஆனால் ரதோற்சவம் மட்டும் இன்று பொதுமக்களினுடைய உபயமாக அனைத்து மக்களுக்கும் இந்த பலாபலன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பொது உபயமாக செய்யப்படுகின்றது. இங்கே எவர் வந்தாலும் அனைவருக்கும் எம்பெருமான் அருள் பாலிக்க காத்திருக்கின்றார் என்பதாக இந்த ரதோற்சவம் அமைந்திருக்கின்றது. நீண்ட நேரம் எனது செவியை தர முடியவில்லை. ஆகவே இதனூடாக இந்த World.com ஊடாக பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் கூட எம்பெருமானுடைய அருளாட்சி கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி.